This video sponsored by buymote e-shopping mobile application. இந்த அப்ளிகேஷனில் வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் ரொம்ப குறைவான விலையில் நம்ம வாங்கிக்கலாங்க. மேலும் 50% ஆஃபர்லையும் நமக்கு தர்றாங்க. இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பைமோட்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் welcome கிட்னு வெறும் 999க்கு உங்களுக்கு ப்ராடக்ட்ஸை கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷனில் welcome கிட்னு 23 ப்ராடக்ட்ஸும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் மிக மிக கம்மியான விலையில் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அள்ளிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வௌவால் மீன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதில் மசாலா ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு 3 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா. இந்த மசாலாலாம் பிரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. புளிக்கரைசல் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கலருக்காக நான் கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர் போடுறேன். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கலந்துக்கோங்க. இப்போது நம்ம மீனுக்கு மசாலா தடவிக்கலாம். மீன் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மீனாக அதில் போட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம். மீன் வறுக்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை அதில் தூவி விடுங்க. இதோட மணம் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சுங்க. இதை நம்ம ஒரு தட்டுக்கு சர்வ் பண்ணிக்கலாம். இப்போது மிச்சம் இருக்கிற மீனையும் நம்ம இதே மாதிரியே பொரிச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, சுவையான மீன் ஃப்ரை ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.